வந்து ஐயப்ப சாமி ரெண்டு சாமி வந்து இருக்காங்க. சிக்ஸ் டுவெண்ட்டி ஆகுது. செவன் தேர்ட்டிக்குள்ள நான் வந்து இப்போ என்னுடைய வேலைகளை முடிச்சாகணும்.
என்ன இது?
எப்பயுமே தண்ணி ஊத்துனா நம்ம பிள்ளைங்க வேற, அதுக்கு மேல யூனிஃபார்முக்கான இருக்கிற அவ்வளவுதான், முடிஞ்சது, மிஷன் கம்ப்ளீட்டட். இப்ப டைம் பாத்தீங்கன்னா பாருங்க, செவன் ஃபிஃப்டீன் ஆகுது. ஃபைவ்
ஓம் சக்திமானும்
புலாவ் ரெடியா? ஃப்ரைட் ரைஸ் மாதிரி இருக்கா?
இருக்கு. அப்பப்போ. சரி சரி சரி.
சரிம்மா, அது அப்பா கிட்ட போவானா?
பிஸ்கட் பிஸ்கட் வா. ஐ ஐ
எல்லாடா என்ன எப்படி?
ம் Good morning.
Hello, good morning.
என்ன பண்றீங்க?
இன்னைக்கு வந்து மார்னிங் ரொட்டீன் பண்றோம். Morning lunch, break breakfast, morning break morning breakfast lunch எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறத பார்க்க போறீங்க.
Morning lunch super.
சரி, இன்னைக்கு என்ன பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா இடியாப்பமும் ஒயிட் குருமாவும் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக இன்னைக்கு எல்லாமே ஒயிட்டில் தாங்க பண்ண போகிறோம் நம்ம.
White serious.
ஆமாம், ஒயிட் சீரிஸ் மாதிரி இன்னைக்கு எல்லாமே ஃபுட் ஒயிட் ஃபுட் மாதிரி எல்லாமே ஒயிட் கலராக தான் இருக்க போகுது. ஏன்னா ஒருத்தவங்க தேங்காய் சாதம் கேட்டாங்க, இன்னொருத்தவங்க வந்து புலா கேட்டிருக்காங்க. ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி பண்ண போறேன் இன்னைக்கு. அது எப்படி பண்ண போறோம்னு பார்க்கலாம் வாங்க. அப்புறம் உங்களுக்கு ஒரு ஒரு நியூஸ் வந்து சொல்லணும் மக்களே. நம்ம வீட்டில் வந்து ஐயப்ப சாமி ரெண்டு சாமி வந்து இருக்காங்க. ஒரு கன்னி சாமியும் ஒரு பெரிய சாமியும் இருக்காங்க. மாலை போட்டாச்சு. என்னைக்கு மாலை போட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சாட்டர்டே. டேட்டு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ, நேற்று டுவெண்ட்டி ஒன்னு ஃப்ரைடே அன்னைக்கு வந்து மாலை போட்டாச்சு. ஆக்சுவலாக கார்த்திகை ஒன்றாம் தேதியே போட வேண்டியது, சில பல காரணங்களால் வந்து தயங்கி தயங்கி அதுக்கப்புறம் பரவாயில்ல போட்டலான்ட்டு நேற்றே போட்டாச்சு டுவெண்ட்டி ஃபஸ்ட் அன்னைக்கு. ஸோ இந்த நாற்பத்தெட்டு நாளைக்கு ஒரு ஐம்பது நாள் கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனில் வெறும் வெஜிடேரியன் தான் பார்க்க போறீங்க நீங்கள். சரி, இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணியிருக்கேன், இடியாப்பத்துக்கு தண்ணியை சுட போட்டுட்டேன். இப்போ நெக்ஸ்ட் வந்து பச்சை பட்டாணி நைட்டே ஊற வச்சு வச்சுட்டாங்க பாருங்க. பச்சை பட்டாணியை நைட்டே ஊற வச்சு வச்சாச்சு. இதை வந்து வேக போட்டுருவோம். தண்ணி வந்து சுட்டுன்னு இருக்கு. மட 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 டைம் காமிச்சிருங்க. டைம் கரெக்டாக வந்து சிக்ஸ் டுவெண்ட்டி ஆகுது. ஃபைவ் மினிட்ஸ் ஃபாஸ்ட் அது சிக்ஸ் டுவெண்ட்டி ஆகுது. செவன் தேர்ட்டிக்குள்ளே நான் வந்து இப்போது என்னுடைய வேலைகளை முடிச்சாகணும். வாங்க, எக்ஸ்பிரஸ் வேகத்தில் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பட்டாணியை வேக போட்டுட்டு அடுத்தது இடியாப்பத்துக்கு பிசைஞ்சு வச்சிட்டோம்னா வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணுவோம்.
ம் ம்
டைம் இல்லை டைம் இல்லை சும்மா போட்டு
நம்ம எப்போ பார்த்தாலும் மார்னிங் டைம் இல்லை டைம் இல்லை தான் பண்ணுறோம். ஐயாக்கா மெதுவாக பண்ணுறோமா?
அது சீக்கிரம் எழுந்திரிக்கணும். நான் தான் ஆக்சுவலாக சீக்கிரமாக எழுந்திரிக்கணுன்றதான் பிளானு. முந்தா நேற்று நைட் என்ன ஆயிடுச்சு, பகல்ல தூங்கல, நைட்டு சுத்தமாக தூக்கம் வரல, கால் வலி அதிகமாகிடுச்சு. வேலை கொஞ்சம் அதிகம் அன்னைக்கு, கிளீனிங் ஒர்க்லாம் இந்த எனக்கு ஒரு வாரம் முன்னாடி கிளீனிங்லாம் பண்ணிட்டேன். இருந்தாலும் சாமிங்க வந்து மாலை போட்ட மாதிரி க்ளீன் பண்ணணுன்ட்டுன்னு திருப்பியும் அன்னைக்கு க்ளீன் பண்ணதால வேலை அதிகமாகிடுச்சு. நைட்டு கால் வலியில தூக்கமே வரல. மூணு மணிக்கு தான் தூங்குனேனே. அது பண்ண ஆயிடுச்சு. நேற்று பகலெல்லாம் கொஞ்சம் தூங்கிட்டேன், வேலையெல்லாம் செய்துட்டு. நேற்று வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா அதெல்லாம் எடுக்கவே இல்லை நேற்று வீடியோ. பகலெல்லாம் தூங்கினதால என்ன ஆயிடுச்சு, நைட்டு ஃபுல்லாக திருப்பி தூக்கம் வரல.
அப்போ திருப்பி ஆஸ் யூஷுவலாக வந்து டைம் டிலே ஆகுது. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கேன். அப்படியே தூங்கினா கூட ஒன் ஹவர் மட்டும் தூங்கிட்டு இன்னைக்கு ஃபுல்லாக தூங்கக்கூடாதுன்னு ஒரு டிசிஷனில் இருக்கேன். சரி, இடியாப்பத்துக்கு மாவு போட்டாச்சு. லிமிட்டாகவே பிசைஞ்சுக்கோமா, அவ்வளோதான். நல்லா தண்ணி இடியாப்பத்துக்கு கொதிக்க வச்சு தான் ஊற்றணும். அப்போ தான். ஐயோ, உப்பு போடணும்ல, உப்பு போடவே இல்லையா நான்.
போட போட முக்கியமானது.
உப்பு ரொம்ப கூட இல்லை, லைட்டாக உப்பு போட்டுக்கலாம், போதும். அப்புறமா வந்து நெய் கூட விடலாம். நான் எண்ணெய் தான் விடுறேன் இன்னைக்கு. எண்ணெய் கொஞ்சம் விட்டுட்டு ஃபஸ்ட்டு இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்குவோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பெரிய சாமியும் உள்ளே போயிடுவாங்க குளிக்கிறதுக்கு. இப்போ நானாக தனியாக வீடியோ எடுக்கணும். இப்போ டெய்லி அப்படி தான் நடக்குது.
டெய்லியும் அப்படிதானே நடக்குது.
ஆ ஷார்ட்ஸ்னா பிரச்சனை கிடையாது, குளிச்சாலும் பரவாயில்ல, யாரும் இல்லைனாலும் பரவாயில்ல, நான் பாட்டை எடுத்து வச்சு எடுத்துருவேன். லாங் வீடியோவுக்கு நான் பேசணும், பேசும்போது சவுண்டு பின்னாடி கேட்கக்கூடாது, இவங்க குளிக்கிற சவுண்ட் எல்லாம் கேட்கவே இல்லை. என்ன பண்ண போறேன்னு தெரில, பார்ப்போம். சரி, நம்ம இந்த மாவு முதல்ல பிசைஞ்சு வச்சிருவோம்.
ஒன்ஸ் மோர் என்ன பண்ண போகிறோம்? இடியாப்பம் வித்து தேங்காய் பால் குருமா, குருமா இல்லை இடியாப்பம் குருமா, அப்புறம் புலாவ், இல்லைன்னா தேங்காய் சாதம், இது ரெண்டும் ஒன்று தான்.
ஆமா ஆமா. ஐயோ,
என்னாச்சு? என்ன இது?
எப்பவுமே தண்ணி ஊத்துனா எப்பவுமே மாவு இழுத்துக்கும். இந்த மாவு இழுக்கவே இல்லை தண்ணிய.
ஓ my God.
இன்னும் கொஞ்சம் மாவு போட்டுக்கலாம் இல்லையே?
அப்போ மாடு சரி மாடுன்னு சொல்கிறேன், மாவு எக்ஸ்ட்ரா போடு.
மாவு போட வேண்டியதுதான், தண்ணி அதிகமாயிடுச்சு, மாவு போடணும் இப்போ.
அப்புறம் கட்டியாயிரம் மாவு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்.
எப்பவுமே தண்ணி கொஞ்சம் தான் ஊற்றுவோம். கொஞ்சம் ஊத்துறதுமே என்ன ஆகும்னா இழுத்துக்கும் தண்ணி ஃபுல்லாக மாவு. இந்த மாவு வந்து இழுக்கல. ஆ சரியா இருக்கும்னு நினைக்கிறேன், போதும். மாவு இப்போ ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா கூட, நான் ரெடி பண்ணி வைக்கல, அது ஆட்டோமேட்டிக்காக அதிகமாகிடுச்சு. தண்ணி அதிகமானதால மாவு அதிகமாக போட்டேன் இப்போ நான்.
ம்
ஸோ முடிஞ்ச வரைக்கும் இடியாப்பம் பிழிஞ்சிட்டு பேலன்ஸ் சொல்கிறேன்.
இடியாப்பம்
பேலன்ஸ் இடியாப்பத்தை வந்து நைட்டுக்கு பண்ணிக்கலாம். பாருங்க எவ்வளோ மாவு பிசைஞ்சு வச்சிருக்கேன் பாருங்க.
ம்
நைட்டுக்கும் சேர்த்து அதை தானாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ
அது சரி பிளான் தான் சும்மா.
நமக்கு தேவையானதெல்லாம் எடுத்தாச்சு. தேங்காய் சாதம் பண்ணால் கூட நம்மளுக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். புலாவ் பண்ணுறோன்னா நான் வெங்காயம், இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையுமே ரெடி பண்ணேன். இப்போ சனா சனா தான், வேறு யாரும் கிடையாது. சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சு இப்போ டைமு. How fast சாமி வரப்போகிறாங்க வெளியில. இந்த இஞ்சி பூண்டெல்லாம் ரைட்டாக ரெடி பண்ணி வைக்கணும்னு பிளான் பண்ணியிருந்தேன். நம்ம பிளான் பண்ணால் அது ஒரு பிளானிங்கில் போவோம்ல. சனா மேடமுக்கு இன்னைக்கு மேக்ஸ் எக்ஸாம்,
சாரி,
நாளைக்கு எக்ஸாம் வச்சுட்டு இன்னைக்கு தான் மேக்ஸுக்கு டவுட் நிறைய வந்துருன்ற மாதிரி நேற்று பூரா அவங்களுக்கு மேக்ஸுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கே கரெக்டாக போயிடுச்சு டைமு. அதனால ப்ரீ ப்ரிப்பரேஷன் எதுவுமே பண்ண முடியல நைட்டு. இல்லைன்னா நைட்டு பண்ணி வச்சிருந்தானே இப்போ கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். எல்லாம் நேற்று முந்நேற்று ஒரு நாள் நைட்டு தூங்காததுனால வந்த,
அடுத்த நாள் ஃபுல்லாக ஸ்பாயில் ஆயிடுச்சு.
ஆமாம், அடுத்த நாளும் சேர்த்து ஸ்பாயில் ஆகிற மாதிரி தான் இருக்கு. இப்போ குருமா, ஒயிட் குருமாக்கு வெஜிடபிள்ஸாக அரிஞ்சிருவோம் ஃபர்ஸ்ட்டு.
எத்தனை மணிக்கு ஆரம்பித்தோம்?
Six twenty.
Fifteen minutes ஆயிடுச்சா? ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் இன்னமும் எந்த வேலையுமே நடக்கலையே இன்னும். இப்போ காய் எதாவது செய்வேன் நான் இப்போ. ஆ இதில் நான் இன்னைக்கு வந்து இந்த பெங்களூர் கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க, சவு சவுன்னு சொல்லுவாங்க. அந்த காயை வந்து நான் கொஞ்சம் போடுறேன். இந்த மாதிரி பண்ணால் இதுலேருந்து பால் வரும்.
ம்
இப்படிதான் பண்ணிட்டு நீங்களும் செய்வீங்களான்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எடுத்துட்டு தான் செய்வாங்க. உங்களுக்கு யாருக்காவது ஏன் அந்த மாதிரி அந்த பால் எடுத்துட்டு தான் செய்கிறாங்கன்றத தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சில பேர் இந்த வெஜிடபிள்ஸ்லாம் நைட்டே அரிஞ்சு வச்சிருவாங்க. நம்மளுக்கு அந்த மாதிரி பழக்கம் வர மாட்டுது.
டேஸ்ட் மாறிடும். முன்னாடியே அரிஞ்சு வச்சுட்டு வச்சுக்கேன், டேஸ்ட் மாறிடும்.
ஆஹ் நமக்கு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட அரைச்சி வைக்கிறதுலாம் பிடிக்க மாட்டுது. சரி, அதனால அதை உரிக்கிற வேலையாவது முதல்ல முடிச்சு வைப்போம்னு பார்த்தா அதையே பண்ண முடியலன்னா பார்த்துக்கோங்க நம்மளுக்கு. அப்புறம் வீடியோ பார்க்குறவங்கள எத்தனை பேர் வீட்டுல எல்லாம் மாலை போட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதையும் என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க, எப்படி ஃபுட்டு ஃபாலோ பண்ணுறீங்க, மூணு வேளையும் வந்து ஃப்ரெஷ்ஷாக செய்கிறீங்களா, எச்ச பண்ணாமல் செய்கிறீங்களா சமையல்லாம்? நாங்கள் வந்து டேஸ்ட் பண்ணாமல் தான் செய்வோம். நீங்களும் அந்த மாதிரி டேஸ்ட் பண்ணாதான் செய்கிறீங்களா? எப்படி விரத முறைகள்லாம் கடைபிடிக்கிறீங்கன்றத கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க.
மினிமம் நாற்பத்தெட்டு நாள் கண்டிப்பாக இருப்போம்.
ஆமாம், நாற்பத்தெட்டு நாளுக்கு மேலே இருந்துடும். கோயிலுக்கு போகிற வரைக்குமே நாற்பத்தெட்டு நாள், திருப்பி வரும்போது இன்னும் ஒரு நாலு நாள் ஆகிடும் உங்களுக்கு வரத்துக்கு.
ம்
விளக்கு ஏற்றவே இல்லை இன்னும் நான். பட்டாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பட்டாணியை ஒரு கிண்ணத்துல போட்டுட்டு இப்போ என்ன பண்ண போறேன் நான், எல்லா காயும் குக்கர்ல அப்படியே போட்டுற போறேன். பட்டாணியை மட்டும் கடைசியாக கூட போட்டுக்கலாம், ஏற்கனவே வேக வச்சது தானே. பட்டாணி வெந்துச்சான்னு தெரியலையே. இத்தனை விசில் விட்டோம்ல, ஓகே ஓரளவுக்கு.
ம்
இப்போ என்ன பண்ண போறோம், அங்கே பாருங்க கேரட்டு, அப்புறமா இந்த சவ் சவ் பெங்களூர் கத்திரிக்கான்றோம்ல அது, அதுக்கப்புறம் இது கூடவே வந்து வெங்காயத்தையும் போட்டுறேன் நான். போட்டுட்டு இதுக்கு ஒயிட் குருமான்றதால தக்காளி போட மாட்டோம். இப்போதைக்கு காயை மட்டும் முதல்ல போட்டு வேக வச்சிருவோம். ஒரு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தேங்காய்லாம் அரைச்சி ஊற்ற போகிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் இதை வேகட்டும்ங்க. கேரட்டு கூட இன்னும் ஒரு கேரட் போடலாமா? பத்துமா அது குழம்புக்கு? இன்னொரு கேரட்டும் சேர்த்து போட்டுக்கிறோம். ஒரு கேரட் தான் போட்டிருக்கேன் இப்போ. இது வந்து நம்ம வெங்காயம் எல்லாம் அரிஞ்சிட்டு எல்லாத்தையும் வத தாளிச்சிட்டுட்டும் வேக வைக்கலாம். பட் இன்னைக்கு டைம் கன்சியூம் பண்ற காரணத்தினால நான் இன்னைக்கு புது விதமா ட்ரை பண்றேன். நான் குக்கர்ல போட்டு எல்லாத்தையும் வேக வச்சுட்டு கடைசியா தாளிச்சுக்கலான்ட்டுன்னு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துருவோம். விசில் எங்க வச்சுட்டேன்?
சரி.
இதோ இருக்குது. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம், பிரிஞ்சி சாதத்துக்கு புலாவுக்கு வந்து வெங்காயம் கட் பண்ண போறோம். விசில் வந்து ஒரு ரெண்டு மூணு விசில் கிட்ட விட்டாச்சு. இப்போ வந்து ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ தேங்காயெல்லாம் அரைச்சிட்டு ஊற்றணும். அதில் நான் வந்து இந்த பக்கம் புலாவுக்கு வச்சிருக்கேன். அதுக்கு இப்போ வெங்காயத்தை கட் பண்ணி புலாவை தாளிச்சு விட்டுருவோம்.
யூனிஃபார்ம் எல்லாமே துவச்சு தானே வச்சிருந்தேன்னா கொஞ்சம் போய் ஒழுங்கா பாரு. உன் எத்தனை செட்டு புலாவுக்கு வந்து தாளிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டேன். இங்க நாமளே அவசர அவசரமா பண்றோம்னா நம்ம பிள்ளைங்க வேற, அதுக்கு மேல யூனிஃபார்முக்கான இருக்கிற யூனிஃபார்ம் எடுக்கிறது கூட கஷ்டமா இருக்குது. நெக்ஸ்ட் இல்லை பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுருவோம். பட்டை, ஸ்டார் பூ ரெண்டு, நாலு லவங்கம் போட்டுட்டேன். பிரிஞ்சி இலை போட்டாச்சு. ஐயோ குக்கர் ஆஃப் பண்ணல இருக்கு, ஆஃப் பண்ணி வச்சிருக்கேனா. நெக்ஸ்ட்டு கட் பண்ணி வச்சிருக்க ஆனியனை போட்டுருவோம். அவ்வளோதான். குருமாக்கு பண்ணது எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? எல்லாம் நல்லா வெந்திருக்கு, எல்லாமே வெந்திருக்கு நல்லா தான். குருமா காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. ஒயிட் குருமாக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஒரு கை அளவுக்கு தேங்காவை, இது பாருங்க, ஒரு கை அளவுக்கு தேங்காவை எடுத்துக்கிட்டேன். கூடவே ஒரு ஆறு பல்லு முந்திரி எடுத்துருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கசகசாவை கொஞ்சம் போட்டு ஃபர்ஸ்ட் அதை தண்ணி ஊற்றாம அரைச்சிருவோம். தண்ணி ஊற்றுனோம்னா கசகசா வந்து அரைப்படாது. அதனால நம்ம என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் தண்ணி ஊற்றாத அரைச்சிக்குவோம். இப்போ கொஞ்சமா தண்ணி ஊற்றி இதை பேஸ்ட்டாக அரைச்சிக்குவோம். ஆக்சுவலாக நம்ம புலாவுக்கும் ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இப்போ நம்ம வந்து என்னன்னா கேரட்டை மட்டும் கட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். கேரட்டை தோல் சீவிட்டு கட் பண்ணி போட்டோம்னா போதும். பட்டாணி எல்லாம் வேக வச்சு வச்சிட்டோம். பால் வேற ஆறினே இருக்கு, காஃபி போடணும். டைம் ஏழு ஆயிடுச்சு. சாமிங்க குளிச்சுட்டு கோயிலுக்கு வேற போயிட்டு வருவாங்க. இதுல வந்து நான் இப்போ ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிட்டேன். கூடவே நம்மளுடைய கேரட்டையும் ஆட் பண்ணிடுவோம். பண்ணிட்டேன். இதை நல்லா, ஐயோ பேல் இப்போ கீழே விழுந்துச்சு ஒன்று. இப்போ இதுக்கும் தேங்காய் அரைக்கணும் நம்ம. ஆஹா எல்லாமே சுடுதே. இடியாப்பம் பிழியணும். வெள்ளை குருமாக்கு கேரட் பீன்ஸ் எல்லாம் நல்லா வெந்துருச்சுல்ல. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் பாருங்க, அந்த விழுதியும் வந்து இதில் ஆட் பண்ணிடுவோம். தனியாகவே எடுக்கிறதுனால கொஞ்சம் ஆங்கிள்லாம் மாறி மாறி ஷேக்காய் ஷேக்காய் கூட இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் தயவு செய்து வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதையும் ஊற்றிடுவோம். இப்போ இது வந்து ஒரு கொதிப்பு வரட்டும். இது முந்திரிலாம் போட்டிருக்கிறதுனால திக்க ஆயிடும், தனியாக இருக்குதுன்னு பார்க்க வேண்டாம், திக்க ஆயிடும். ஒரு கொதி வரட்டும், தாளிக்கணும். இது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே இதை முக்கியமான விஷயத்த நான் இந்த குருமால ஆட் பண்ணவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பட்டாணி, பச்சை பட்டாணி ஊற வச்சு வேக வச்சு வச்சிருக்கோம்ல, இந்த வேக வச்ச பட்டாணியை வந்து நான் என்ன பண்ண போறேன், ஒன்று ரெண்டு ரெண்டு கை அளவுக்கு பச்சை பட்டாணியும் போட்டுக்கிறேன். பேலன்ஸ் இருக்க பட்டாணியை நம்ம புலாவில் போட போறோம்.
சாமி இங்கே கோயிலுக்கு போயிட்டு வந்து பூஜை பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே நான் வந்து ரெடி பண்ணிடணும். செவன் தேர்ட்டிலேருந்து செவன் ஃபார்ட்டிக்குள்ளே டைம் எனக்கு. நெக்ஸ்ட்டு இப்போது புலாவுக்கு தேங்காவை அரைக்க போகிறேன் நான். இதுக்கும் அப்படிதான் பாருங்க, ஒரு கை எல்லாம் என்னுடைய கை அளவுக்கு தான் இப்போ அவசரத்துக்கு அளவு ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு கை தேங்காவை தண்ணி ஊற்றி அப்படியே அரைக்க போகிறேன் நான். இப்போ வந்து எதுவும் வடிகட்டெல்லாம் போகிறது இல்லை, தேங்காவை அரைச்சி அப்படியே விட போகிறோம். நாலு பச்சை மிளகாவும் இது கூடவே ஆட் பண்ணிக்கிறேன். இந்த சாப்பாட்டுக்கு காரமே இந்த நாலு பச்சை மிளகாய் மட்டும்தான், அதனால இதையும் சேர்த்து அரைச்சிக்கிறேன் நான்.
நான் இன்னைக்கு மூணு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன்.
நம்ம வீட்டு சாப்பாடு அரிசின்றதால சரிக்கு சமமாகவே வைக்கலாம் இதை. இப்போ தேங்காய் அரைச்சது பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு இருக்கு, இது வந்து ஒன்றரை கப்பு தான் இருக்கு. தேங்காய் விழுது அரைச்சோம் பார்த்தீங்களா, அது ஒன்றரை கப்பு தான் இருந்தது. பேலன்ஸ் வந்து நான் தண்ணியா ஊற்றிக்கிறேன். ஒரு அஞ்சு அஞ்சரை கப்பு ஊற்றிக்கிறேன். இப்போ இதை நான் இன்னும் உப்பு போடவே இல்லை. எல்லாமே ரெண்டுமே ஒரே மாதிரியே இருக்குது எனக்கு. இன்னைக்கு ஒயிட் ஃபுட் சேலஞ்சு மாதிரி இருக்குது. உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம், அவ்வளோதான். இப்போ இது கொதி வந்துச்சுன்னா அரிசி கழுவி போட்டுனா வேலை முடிஞ்சுது. இப்போ நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ண போறோம், குருமாவை வந்து தாளிக்கணும். My God, தாளிப்புக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. இடியாப்பம் ஊற்றணும், தண்ணி வேற ஊற்றி வச்சு ஆறிக்கிட்டு கிடக்கு. காஃபி வேற போடணும், பாலும் ஆறிடுச்சு. நான் இதில் வந்து ஒரு லவங்கம் சின்னதாக பட்டை பீஸு, அது அப்படி ஐயோடா. அப்புறமா வந்து இந்த ஸ்டார் பூ ஒன்று, பே லீஃபு, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டு வதக்கி இப்போ அதில் ஊற்ற போகிறோம். இந்த பக்கம் நம்ம ஒயிட் புலாவ் தண்ணி கொதிச்சு வந்துருச்சு. தாளிச்சதை இதில் கொட்டிடுவோம், அவ்வளோதான். இப்போதைக்கு முடிஞ்சது. குருமாக்கு இன்னும் உப்பு போடவே இல்லை, நம்ம அதே உப்பு ஆட் பண்ணிடுவோம். உப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல சாமி. இங்கே சாப்பிட்றது உப்பு போடாத, உப்பு டேஸ்ட் பண்ணாம தான் செய்கிறோம். அவ்வளோதான், அது முடிஞ்சிச்சு. இது வந்து இப்போ அரிசியை கழுவி இதில் போட்டு ரெடிதான். சனா மேடமால தான் இவ்வளோ வேலையே இப்போ எனக்கு. தேங்காய் சாதம் தாளிச்சிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், இந்நேரம் வேலை முடிஞ்சிடும். புலாவ் தான் வேணும்னு அடம் பிடிச்சாங்க. ஃப்ரைட் ரைஸ் கேட்டாங்க. ஐயோ ஃப்ரைட் ரைஸ் இன்னும் அதை விட டைம் அதிகமாகும் எனக்கு. அதனால நான் என்ன பண்ணிட்டேன், தேங்காய் சாதம் போட்டு புலாவ் மாதிரி பண்ணலான்னு பண்ணிட்டேன். இப்போ நான் இதை அப்படியே போட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான். ஐயோ தக்காளி போடவே இல்லையே, தக்காளியை அப்படியே நான் போட்டுக்கிறேன் மேலே, அவ்வளோதான். நெக்ஸ்ட் இடியாப்பம் பிழிய போகிறோம். இப்போ ஐயோ குக்கர் முடியுங்க. அப்பப்போ உங்களுக்கு அவுட் ஆஃப் ஃப்ரேம்ல போயிட்டு வர மாதிரி இருக்கும், வேற ஒன்றும் இல்லை. அதாவது அங்கே போய் எடுக்கும் போது கேமரா எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, அதனால நானே எடுக்கிறதுனால அப்பப்போ காணாம போயிடுறேன். சரி நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்க, ஒயிட்டு குருமா ரெடி ஆயிடுச்சு செம்மையா. இங்கே பாருங்க, நல்லா இது ஆறுச்சுன்னா இன்னமும் திக்கா வரும். இடியாப்பம் தானே, அதனால கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான்.
கன்னி சாமியாவது வந்து வீடியோ எடுக்கன்னு பார்த்தா வீடியோ எடுக்க வரல சாமி. படிக்கிறியா? சரி சரி. இன்னைக்கு சாமிக்கு எக்ஸாம், அதனால நைட்டு பூரா வேற உட்காந்து படிச்சாப்ல. சரி டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், நம்மளே எடுத்துக்கோ. ஏதாவது முன்ன பின்ன கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருந்தா தயவுசெய்து அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. லாஸ்ட் பட் not least idiyappam பிழிஞ்சிட்டா அவ்வளோதான், முடிஞ்சது, மிஷன் கம்ப்ளீட்டட். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பாருங்க செவன் ஃபிஃப்டீன் ஆகுது. Five minutes fast seven fifteen ஆகுது. நான் எடுத்தேன்னா திருப்பி அதே ஆங்கிளில் வைக்கணும். இதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் காலையில் வந்து நான் லாங் வீடியோவை எடுக்கிறதே கிடையாது, ஷார்ட்ஸாகவே எடுத்துகிட்டு போயிடுறது. நம்மளுக்கு தனியாக நின்று பேசுகிற மாதிரியே வேற இருக்குங்க. நான் இடியாப்பம் ஊற்றிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இப்போ இதை வேக வச்சு எடுத்துருவோம், அவ்வளோதான். இப்போ சாமி இங்கே கோயிலுக்கு போயிட்டு வரத்துக்காட்டியும் இடியாப்பமும் வெந்துடும், சனாவும் வந்து குளிச்சுட்டு வந்துருவா. காஃபி போட போகிறேன் இப்போ. நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இப்போ செவன் டுவெண்ட்டி ஃபைவ் ஆகுது. எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. சாப்பா சாப்பாடு பண்ணியாச்சு, இடியாப்பம் பண்ணியாச்சு, ஒயிட் குருமாவும் பண்ணியாச்சு. இப்போ இடியாப்பம் வெந்து இருக்கு, ஃபைவ் மினிட்ஸ்ல ரெடி ஆகிடும். செவன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு தான் இப்போ செவன் தேர்ட்டிக்கு நம்மளுக்கு மிஷின் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நான் இப்போ வந்து ஒரு காஃபி குடிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சனா பாப்பாவுக்கு மட்டும் தண்ணி சுட்டுட்டு இருக்குது. அவங்களும் குளிச்சுட்டாங்கன்னா தலை வாரி விட்டுட்டாக்கா அவங்க வந்து சாமி பாட்டு படிச்சு முடிக்கிறதுக்குள்ள ரெடி ஆயிடுவாங்க.
ஓம் சக்திமானும்
புலாவ் எப்படி வந்திருக்கு? வாவ்! உங்க அப்பா கேட்ட தேங்காய் சாதமும் ரெடி, புலாவ் ரெடியா? ஃப்ரைட் ரைஸ் மாதிரி இருக்கா?
ஆ,
அவ்வளோதான், டூ இன் ஒன்.
இது தொட்டுக்க ஊறுகாய்.
ரெண்டு பேரும் கேட்டது செய்து கொடுத்தாச்சு. ஃபர்ஸ்ட் சாமிக்கு நிவேத்தியம். பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு. ஆனா அந்த இது பாருங்க, சாஃப்டா இது பாருங்க. ஐயோ சூடா இருக்கு பயங்கரமா. நல்லா சாஃப்டா தான் இருக்குது.
இடியாப்பம் இட்லி செம்மையா இருக்கு. வெள்ளை நிறமே வெள்ளை நிறமே.
ஆ
ம்.
இன்னைக்கு ஒயிட் ஃபுட் சேலஞ்ச் கம்ப்ளீட்டட். அங்க ரெடியாகி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீ என்ன இங்க இன்னும் ஷாக்ஸ் போட்டுட்டு இருக்கியா? பாய்.
பாய்.
Deepu
அப்பா, யார் என்ன உயிரை விட்டு போறாங்க? நான் ஜெயிச்சா விட்டுக்கினாங்க அம்மா.
ஏய், ஒன்றும் பண்ண மாட்டாங்கடா, காரில் எடுத்துன்னு போவாங்க.
எப்பா, யார் என்ன உயிரை விட்டு போறாங்க? எங்க அம்மா எங்க போறாங்களா?
தீபு இப்படியே தப்பிச்சு ஓடலான்னு பாக்குறாவா?
அம்மா எங்க?
ஆக்சுவலா இன்னைக்கு வந்து நம்ம வேக்சின் போடுறதுக்காக தீபு ஹாஸ்பிட்டல் கூட்டு போறோம்.
என்னடா பட்டா?
அவங்க வந்து கார்ல வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சா, அதனால பயப்படுறாங்க. இப்போ எந்த பக்கம் எங்க திறந்தாலும் எங்கேயாவது எஸ்கேப் ஆகலாமான்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், டைம் பாத்தீங்கன்னா இப்போ டுவெல் தேர்ட்டி ஆகுது.
பயப்படாத, உட்காரு.
இரா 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 இரா
முன்னாடி போயிட்டு போயிடுவேன்.
ஆ, கதவு திறக்காதீங்க.
உட்கார் உட்கார். சரி சரி, போ போ,
ஆ,
திறக்க திறக்க நீங்க ஏசியை போட்டுடுங்க, கதவு திறக்க முடியாதுல்ல.
உட்கார். சரி தீபா,
போட்டேன் போட்டேன், ஏசி போட்டேன்.
சல்லா பயப்படக்கூடாது. இவளுக்கு ஏன் இப்படி பயப்படுறான்னு தெரியல.
இங்க தானே இருக்கு.
அதேதான் அப்பப்போ.
சரி
சரி சரி சரி,
சரிம்மா, அது அப்பா கிட்ட போகானா, வண்டி அவர் ஓட்டுறதுனால அவர்கிட்ட.
உட்கார். சரி சரி சரி, உட்கார் உட்கார்.
இவளுடைய சேட்டைகளை பாருங்க. வீட்டுல இருக்கிற வரைக்கும் எவ்வளவு அமைதியா இருந்த பொண்ணு காருக்குள்ள ஏறுறான்னு எப்படி மிளிர்றாவா பிளிர்றாளா இன்னும் சொல்லுவாங்களே.
இவனை கூட்டின்னு கொஞ்சம் தூரம் தான் போயிட்டு வரலாமேம்மா.
போகலாம் போகலாம். இப்போ அடிக்கடி கொஞ்சம் போனால் சரியா போயிடும்.
போலாமா?
ஆ,
என் செல்லம்.
ஈவினிங் பீச்சுக்கு கூட்டு போலாமா?
ஆ, போகலாமா?
அதுதான், எங்கேயும் பீச்சுக்கெல்லாம் கூட்டு போறது கிடையாது நம்ம.
காலியா இருக்கிற இடத்துக்கு போகலாம்.
ஏன் கூட்டு போறது இல்லைன்னா, இவ கொஞ்சம் வந்து சின்ன பசங்களெல்லாம் பார்த்தா ரொம்ப ஆக்டிவா ஆயிடுறாளா, எங்களுக்கு பயமாயிடுது.
கடிச்சிடு என்ன
அதனாலதான் அவளை கூட்டு போறது இல்லை பீச்சுக்கு.
என்ன.
என்ன தீப்மா?
தீபோ தீபோ ஒரே டென்ஷன் ஆயிட்டாங்க. அல்லோ, எந்த பக்கம் கேப் விட்டு வெளில ஓடி போனா.
சரி உட்கார் உட்கார் உட்கார். வா, இப்படி வா.
இது பாருங்க, இன்ன வேலை பண்ணிட்டு இருக்கா பாருங்க பின்னாடி.
இங்க பாரு.
சல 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 சல.
ஹலோ ஹலோ,
சரி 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 சரி,
நாங்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகும்போது மட்டும்தான் இவள இந்த கார்ல ஏத்துறோமே.
வண்டியில் ஏற்றுவோமா?
இப்ப கார்ல ஏத்துனதால ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறோன்றத தெரிஞ்சுக்கிட்டா. அதான் எவ்வளவு டென்ஷன் ஆகுறா. எப்படியாவது
என்னாச்சு?
விழுந்துட்டா.
எப்படியாவது எஸ்கேப் ஆயிட மாட்டோமா இங்க இருந்து, எப்படியாவது இறங்கி வீட்டுக்கு ஓடிட மாட்டோமா?
இங்க பாரு, நிக்க முடியல, நிக்க முடியலங்க.
ஆமா, பிடிக்கிறதே கஷ்டம் இல்லை இப்ப.
அது பிடிக்கிறதா? நீ நிக்க முடியலமா?
அதனாலதான் அப்பா நீ வந்த உடனே கூட்டு போலாம் ஹாஸ்பிட்டலுக்குன்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு இவ்வளவு நேரம். இது பாருங்க எவ்வளவு டென்ஷன் ஆகிறா பாருங்களேன் அவ.
வா, அவன் என் மேல ஃபுல்லா இது ஏன் ஃபர்ஸ்ட் போக மாட்டேன்னு தெரியல.
துணியை போட்டு விடாத, நம்ம மேல போட்டுக்க துணியை. நீ அவளை விட்டுட்டு துணியை பூரா போடு ஃபுல்லா.
இதான் விழுந்துருவா. அது பாருங்க, இப்பயே விழுறா.
எங்கடா அவ?
இதோ இருக்கா பாருங்க.
தூர்கா தீபு.
சூப்பர்.
நான் செல்ஃபி ஸ்டிக் கொண்டு போனேன்.
டப்புன்னு பிரேக் அடிச்சாதீங்க, வா விழுந்துருவா.
ஐயோ பயங்கர டென்ஷன் ஆகிறா. இந்த பாருங்க, சவுண்டு கேக்குதா உங்களுக்கு? அவ மூச்சு விடுற சவுண்டு டென்ஷன் ஆகுறது.
இரு இரு,
என்னென்ன ஆக்டிங் எல்லாம் பண்றா பாருங்க.
உட்காரு உட்காரு.
உக்காந்து அழகா வேடிக்கை பார்த்துட்டு வருவோமான்னு கிடையாது.
இல்ல, அந்த அம்மா போனா கார்ல ஏறிட்டான் வேற.
அதான் பெருசா கார்ல ஏறிட்டு எங்கேயாவது விட்டு எஸ்கேப் ஆயிட்டு ஓடிடலாமான்னு. இப்ப
ட்ரெஸ் கூட மாத்த மாட்டோம் ஸ்கூலு.
ஸ்கூல் யூனிஃபார்ம் போடவே வந்துட்டான் தீபுக்காக. தன்னு தீபு
ஆ எனக்கு என்னைய கூட்டு போவீங்கன்னு
உனக்காக தான் இப்ப இவ்வளவு நேரம் பின்ன இப்படி நீனா அழகா புடிச்சிட்டு வர புடிச்சிட்டு வரல நீ, என்னால பிடிக்க முடியல, அதனாலதான் லாஸ்ட் டைம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் நாங்க இவ்வளவு ஊசி போடுறதுக்கு கூட்டு போயிட்டு.
ஆ அதான் காலையே கூட்டு போயிட்டு இருப்பான்.
ஒன்றும் கஷ்டமா இல்லையே.
இப்பதான் என்ன நீ புடிச்சிட்டு இருக்க இப்ப தைரியமா இருக்க, அதனால உன் கூட பெட்டுன்றதுனால நாங்க வேற ஐயோ இங்க வேற ஜம்ப் பண்ணி இப்படி இவர்கிட்ட டிரைவிங் சீட்ல எல்லாம் வந்து உக்காந்துட்டான்.
ஏன்னா பெல்ட் போட்டிருக்கல. லாஸ்ட் டைம் முன்னாடி நடுவில் வேற ஜம்முனது. குட்டியா இருந்தா கூட பரவாயில்ல, இவ்வளோ பெருசா ஆயிடுச்சு. ஆ
இன்னும் ஓவர் ஆக்டிங் இப்பதான்.
ஓகே அவ்வளோதான்.
உட்காரு கம்முனு.
உக்காந்தினா
தீபு மேடம் செட்டில் ஆயிட்டாங்க ஒரு வழியா. பயங்கரம் செம்ம கோவத்துல இருக்க தீபு. எங்கடா போறோம் எங்கடா போறோம்? எப்படியாவது அவளை பீச்சுக்கு கூட்டு போய் கொஞ்சம் வந்து மாத்தி விடணும். சவுண்டு பாருங்க. என்னடா என்ன தீபு அழகாத குறையா உட்காந்துருது.
பேசிட்டே வா தன்னு, அதுக்கிட்ட பேசிட்டே வா.
ஆ
அப்பு கட்டி செல்லம் பட்டு தங்கம் ஒன்னும் இல்ல, பயப்படாத பயப்படாத.
ஏய் உக்காரு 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 உக்காரு. ஒன்று
உட்கார வச்சு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தா நம்ம பழகிடும். ஆஹா, இல்லை விட அங்கே போனால் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுப்பாங்க.
ஆமாங்க பெசாத வாங்கி கொடுத்துருங்க. ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துடலாமா தீபுக்கே?
வா வா.
ஏன் வெளியில வந்தா மட்டும் இவ்வளவு டென்ஷன் ஆகிறா தெரியல இவன்.
பழகணுமா?
பழகவே இல்லை. ஆ அந்த இடத்துலயே வச்சிருந்தா பின்ன அப்படிதான் இருக்கும்.
இந்த டைம்ல கூட இவ்வளவு டிராபிக்கா இருக்கு.
நான் எதுக்கு காலைல கூட்டு போகாம இப்போ கூட்டு வந்தேன் தெரியுமா? ரோடு ஃப்ரீயா இருக்கும், அது ரிலாக்ஸாக கூட்டு போகலான்னு பார்த்தா நீங்கப்பா இங்க இருந்தே நிற்கிது வந்தீங்க.
ம்
இன்னைக்கு சேட்டர்டே அதுவும்
இருக்குது ப்ளூ கிராஸ். இங்க வரத்துக்கு எப்படியும் எவ்வளவு நேரம் ஆயிடுச்சு? ஒன்றரை மணி ஆயிடுச்சுங்க. டுவெல் தேர்ட்டி கிளம்பணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒன் ஹவர் ஆயிடுச்சு. இதோ இங்க டி நகர்ல இருந்து இங்க வர்றதுக்கு, வேளச்சேரியில இருக்க ப்ளூ கிராஸ் வர்றதுக்கு. தீபுக்கு தெரிஞ்சு போச்சு எங்க வந்து அப்புறம் மூந்து பக்கத்து போற எப்படி ஒன் தேர்ட்டிக்கு விடுறாங்களாம்.
ஒன் தேர்ட்டிக்கு தானா?
இந்த டோக்கன் கொடுத்துருக்காங்க, இது பாருங்க.
நோ நைன்டியா? வச்சு வச்சுக்கோ.
ஒன் தேர்ட்டிக்கு தான் உள்ள அலோவ் பண்றாங்களாம். வெயிட், காரை விட்டு இறங்க மாட்டாங்களா இப்ப? இங்க காரை விட்டு இறங்க மாட்டாங்க.
வாமா
தீபு வாடா, வெளில வா,
வா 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 வா, பிஸ்கட் பிஸ்கட் வா. ஐ ஐ இப்படி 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 வா வா வா.
செல்லாடா. என்ன இப்படி நின்னுட்டா? பட்டு வா, வெளில வா, வந்துரு, வா வா வா, சுத்தி போல வா.
வரமாட்டியா வெளியில? எப்படி இப்ப வெளில கூட்டு வர்றதுன்னு முடிச்சிட்டு இருக்காரு ஒருத்தர். தீபுவா இப்ப தூக்க போறா தன்னு. ஆ என்ன உனக்கு அட்டகாசம் இப்ப? ஆ வரமாட்டியா வெளியில நீ?
அம்மா அம்மா லாக் பண்ணுமா.
என்ன தீபு ஆட்டோல போயிடுறியா?
அந்த மூஞ்சி இந்த மூஞ்சி ஒரே மாதிரி.
அது பார் அழகா ஓடுது குடுக்குறது தானாவே. விட்டா போதுன்னு ஒரே ஓட்டமா அங்கிருந்து ட்ரெஸ்ல ஓடி வந்தாச்சு வெளியில.
இது சுற்றி போதான்னு பார்ப்போம்.
வேக்சின் போட்டாச்சு, மைக்ரோ சிப்பு போட்டாச்சு, இல்ல எல்லாம் முடிச்சாச்சா?
அவுத்துருமா அவுத்துருமா. ஆ லைசன்ஸ் மட்டும் பெண்டிங்கில் இருக்கு ஸ்டேட்டஸ்.
இந்த லைசன்ஸ் மட்டும் பெண்டிங்ல இருக்கா?
ஆமாம்,
ரெஜிஸ்டர் இவங்க பண்ண மாட்டாங்களா?
ரிஜிஸ்டர் பண்ணுறாங்களா? பண்ணாமல் இருந்தால் நான் பண்ணிட்டு இருக்கலாம்.
ஆ
நம்ம இன்னும் அது பண்ணாதனால ஏதோ பெண்டிங் காமிக்குது. அவங்க அப்டேட் பண்ணுவாங்களாம்.
அவங்களே அப்டேட் பண்ணிடுவாங்களாமா?
ஆ ஆ
தீபோ போலாமா வீட்டுக்கே? அதை பாருங்க, என் கையை வேற காவு வாங்கிட்டா. அவளை பிடிச்சி இழுக்க போய் கம்பியில பிடிச்சி இழுத்து. சரி ஓகே, இதோட கிளம்பலாமா? பாய் சொல்லுங்க.
பாய்
பன்னெண்டரை மணிக்கு கிளம்புனா நாங்க நாலு மணி ஆகுது. நேராக இப்போ சனாவை ஸ்கூல்ல இருந்து பிக்கப் பண்ணிட்டு தான் வீட்டுக்கே போகிறோம். இன்னும் சாப்பிடவே இல்லை, சாமிங்களும் சாப்பிடவே இல்லை. செம்ம டயர்டாக ஆயிட்டாங்க. இங்கே பாருங்க, எங்கே சனந்தாவை காணோம். இதை பாருங்க, நாங்கள் இங்கே வேக்சின் போட்டுட்டு நேராக அவ ஸ்கூலுக்கே வந்து பிக்கப் பண்ணிட்டோம். இவ்வளோ நேரம் வரைக்கும் நாங்களும் சாப்பிடாமலே இருக்கிறோம்ல.
ஆமா,
எல்லா சாமிங்கெல்லாம் பயங்கரமாக ஆஃப் ஆயிட்டாங்க. இதை பாருங்க, ரெண்டு சாமிங்களும் செம்ம டயர்ட் ஆயிட்டாங்க.
நான் தான் சாப்பிட்டேன் பாய்ஸ். ரெண்டு சாமி.
இப்போ இது பாருங்க, போகும்போது என்னென்ன அட்டகாசம் பண்ணா. இப்ப பாருங்களேன் எவ்வளவு அமைதியா கம்முன்னு இருக்கு. வேக்சின் போட்டோடனே பார்க்கணுமே திபு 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 விட்டா அப்பா ரன்னிங் ரேஸ்ல ஓடி வர்றாரு தீபு கூட பின்னாடி. அதுக்கு வெளியில போற வழி தெரிஞ்சிருக்க போறா இல்ல? அவ்வளவுதான், ஓகே முடிஞ்சிருச்சு, கூட்டு போலன்னு குடு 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 ஓடுது இல்ல.
ஏய் கை கால்
குட் கேர்ள் தீபு. ஆனா எந்த அமுக்கலமா பண்ணல, அமைதியா நின்று இருந்தது. ஆனா என் கையை தான் காவு வாங்கிட்டான், கூப்பிட்டா வரமாட்டேன்ட்டா.
என்னாச்சு?
அதான் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog இதோட முடியுது. உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதோட நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். பாய்.
பாய்.